அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு விடயம் நடக்குமாக இருந்தால், இந்த உலகத்திலே ஏதாவது ஒரு விடயத்தை மனிதன் செய்வானே என்றால் அதற்கு ஒரு நோக்கம் இருக்கும். அதை செயல்படுத்தக்கூடியவர் அல்லது அதில் ஈடுபடக்கூடியவர், ஈடுபடுத்தக்கூடியவர், இவர்கள் அனைவர்களிடத்திலும் அந்த செயலுக்குரிய நோக்கம் ஒன்று இருக்கும். சில வேளை அவைகளை வெளியில் சொல்வார்கள் அல்லது உள்ளத்திலே வைத்துக்கொண்டு அந்த செயலிலே இறங்கி விடுவார்கள், ஈடுபடுவார்கள். இதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய படைப்பு, அவனுடைய படைப்பின் நோக்கம், இந்த மனித வர்க்கம், ஜின் வர்க்கம் இவைகளை படைத்ததனுடைய நோக்கத்தையும் அல்லாஹ் சொல்கிறான். மனிதனை அவ்வாறு படைத்துவிட்டு நீ நினைத்தது போல் வாழ்ந்துவிடு என்று சொல்லவில்லை, நினைத்ததை போன்று வாழ்ந்துவிடு என்று விட்டுவிடவில்லை. முதலாவது அதனுடைய நோக்கம் என்ன? மனித படைப்பினுடைய நோக்கம் அல்லாஹ் எதிர்பார்ப்பது என்ன? இந்த மனிதனை படைத்ததை வைத்து அல்லாஹ் அந்த மனிதனிடத்திலே எதிர்பார்ப்பு வைத்திருக்கிறான், எதை வைத்து என்ற விடயத்தையும் அல்லாஹ் தாலா சொல்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லக்கூடிய நேரத்தில் இல்லா லியஅபுதூன், இந்த மனிதனை நாங்க படைச்சதும் இந்த ஜின்களை நாங்க படைச்சதும் வேற எந்த நோக்கமும் இல்லை, என்னை வணங்குவதே அன்றி. என்னை வணங்குவது மாத்திரம்தான் இந்த மனித ஜீவராசிகளை படைத்த ஒரே நோக்கம். அல்லாஹ்வுடைய அடியாராக இந்த உலகத்திலே வாழ்ந்துவிட்டு மரணிப்பதுதான் அல்லாஹ் எங்களை படைத்த நோக்கம். எனவே இந்த வாழ்க்கையை வாழக்கூடிய என்னிடத்திலும் உங்களிடத்திலும் இந்த நோக்கம் ஆள் மனதிலே படிந்திருக்க வேண்டும். நான் ஏன் வாழ்கிறேன், நான் ஏன் பிறந்தேன் என்ற நோக்கம் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் ஆள் மனதிலே குடிக்கொண்டிருக்க வேண்டும். ஒரு முஸ்லீமிடத்தில், ஏ மனிதா, நீ ஏன் பிறந்தாய், நீ ஏன் வாழ்கிறாய் என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டால், நான் என்னுடைய ரப்புக்காக வேண்டி பிறந்தேன், என்னுடைய ரப்பு என்னை பிறக்க வைத்தான், என்னுடைய ரப்பு என்னை வாழ வைத்திருக்கிறான், எனவே நான் அவனுக்காக வேண்டியிருக்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய ஒரு சகோதரர் மரணித்து விட்டால் சொல்கிறோம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அவனிடத்திலே மீள இருக்கிறோம் என்று சொல்கிறோம். சிலருக்கு அது என்ன சொல்றோம் என்று கருத்து தெரியாது. அதுல நோக்கம் அதுதான். எங்களை விட்டு ஒருத்தர் தவறிட்டாரே, எங்களை விட்டு ஒருத்தர் மரணிச்சுட்டாரே, இது அல்லாஹ்வுக்குரியது, நானும் அல்லாஹ்வுக்குரியவன், என்றோ ஒரு நாள் அவனிடத்திலே நான் மீன்றாக வேண்டும் என்ற வார்த்தையை நாங்கள் சொல்கிறோம். இதுதான் வாழ்க்கையினுடைய சுருக்கமாக இருக்கிறது.
அது பழக்க தோஷத்திலே வாய் வழக்கத்துக்காக வேண்டி சொன்னாலும் அதனுடைய சுருக்கம் என்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்பொழுது சிந்திப்போம். ஏண்ட வாழ்க்கை, நான் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை அல்லாஹ்வுக்குரியதாக இருக்கிறதா? என்னுடைய வாழ்க்கையில கழிந்த இந்த காலகட்டம், பருவ வயதை அடைந்ததிலிருந்து ஒவ்வொருவருடைய வயதுக்கேற்ப காலங்களை கழித்திருக்கிறோம். 20, 30, 40, 50, 60 என்று இந்த கழிந்த காலங்களில் அல்லாஹ் எதிர்பார்த்து என்னையும் உங்களையும் அனுப்பிய அந்த நோக்கம் இல்லா லியஅபுதூன், இதுக்குரிய சரியான ஆன்சர் நான் கொடுத்திருக்கிறேனா? அல்லாஹ் இந்த உலகத்துக்கு என்னைய என்ன அறமுனையில அனுப்பினானோ, என்ன எதிர்பார்ப்புல அனுப்பினானோ, என்ன நோக்கத்தில் அனுப்பினானோ, இதற்குரிய சரியான யுத்துக்கம என் லைஃப்ல நடந்திருக்குதா? இதை நான் செஞ்சிருக்கிறேனா? கடந்த காலங்கள், கடந்த வயது, கடந்த வருடம், கடந்த மாதங்கள், கடந்த கிழமைகள், கடந்த நாட்கள், கடந்த மணித்தியாலங்கள், இந்த ஒவ்வொரு கட்டமும் இல்லா லியஅபுதூன் என்ற அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தை இருக்கிறதே, ஏ மனிதா, உன்னை என்னை வணங்குவதற்காக வேண்டி, நீ ஒரு சிறந்த வணக்கசாலி ஆகுவதற்காக வேண்டி, என்னுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி, என்னுடைய திருப்பொருத்தத்துடன் என்னுடன் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக உன்னை நான் படைத்திருக்கின்றேன் என்று சொல்கிறானே, இந்த நோக்கத்தின் பேரிலே என்னுடைய வாழ்க்கை கழிந்திருக்கிறதா? முன்னால வாழப்போகும் மணித்தியாலம், முன்னால் வாழப்போகும் நாட்கள், கிழமைகள், மாதங்கள், வருடங்கள் அல்ல. நானும் நீங்களும் என்னுடைய வயதிலே கழித்துவிட்டு இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோமே, இந்த நிமிடம் வரைக்கும் என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையில கழிந்த ஒரு நிமிடங்கள் எந்த வகையில் கழிந்தது, எந்த வகையில் சென்றது? ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு ஜுமாக்களும், ஒவ்வொரு நேர தொழுகைகளும், ஒவ்வொரு நாளுடைய தொழுகையினுடைய நிலைமை என்ன? ஒவ்வொரு நாளிலும் எத்தனை வக்துகள் நான் இமாம் ஜமாத்தோட தொழுதிருக்கிறேன்? குறைஞ்சது கலா வாங்காம எத்தனை வக்துகள் 5 நேர தொழுகையில தொழுதிருக்கிறேன் ஒரு நாளையில? எனக்கும் ஏண்ட குர்ஆனுக்கும் இடையில இருக்கிற தொடர்பு என்ன? எனக்கும் அல்லாஹ்வுடைய தஸ்பீஹுக்கும் இடையில இருக்கக்கூடிய தொடர்பு என்ன? எனக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில இருக்கக்கூடிய தஹ்மீதுடைய தொடர்பு என்ன? எனக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில இருக்கக்கூடிய தஹ்லீலுடைய தொடர்பு என்ன? ஒரு நாளைக்கு எத்தனை தரம் நான் சுப்ஹானல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறேன்? ஒரு நாளைக்கு எத்தனை தரம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருக்கிறேன்? ஒரு நாளைக்கு எத்தனை தரம் அல்லாஹு அக்பர் சொல்லியிருக்கிறேன்? குறைஞ்சது 5 வக்துக்கும் அதான் சொல்லுது, 5 நேரம் அதான் சொல்லப்படுகிறது. இந்த அதானுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமையில என்னை உங்களுடைய வாழ்க்கை இருக்குதா? இந்த அதானுக்காக வேண்டி நானும் நீங்களும் அமைதி காத்து எங்களுடைய காது தாழ்த்தி அதான கேட்கக்கூடிய நிலைமை எனக்கும் உங்களுக்கும் இருக்குதா? முன்னே ஒரு காலம் இருந்தது, எங்களுடைய முந்தையவர்கள் அந்த அதானுக்கு கொடுத்த கண்ணியம் இருக்கிறதே, அந்த அதானுக்குரிய மரியாதை இருக்கிறதே. தலையில தொப்பி இல்லைண்டா, தலையை மறைக்க ஒன்றும் இல்லைண்டா, கையில இருக்க ஒரு பேப்பர் துண்டு இடத்துல காதுல வச்சு கொள்வாங்களாம், அல்லது ஒரு இலையை சுத்தி காதுல வச்சு கொள்வாங்களாம். இதுல மார்க்கத்தில் இருக்கா இல்லையான்றது இல்ல பாடம். அந்த கண்ணியம், அந்த அதான் என்று சொல்லக்கூடிய அந்த அமலுக்குரிய கண்ணியம் அதை. இதை பார்த்து அந்நிய மக்கள், இஸ்லாம் அல்லாத சகோதரர்களும் அவருடைய வேலைகளை நிறுத்திவிட்டு இருப்பார்கள். இந்த அதான் சொல்லும் வரை தன்னுடைய வேலையை நிறுத்துவாங்க. அன்பார்ந்த சகோதரிகளே, இன்று அந்த காலம் முற்று முழுதாக மாறிவிட்டது. அதானுக்கு சொந்தக்காரர்கள் நாம், அந்த அதானுடைய வார்த்தைக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் நாம். எங்களை பார்த்து ஹய்யால ஸலாம், ஹய்யாலல் ஃபலாம் என்று சொல்லப்படும் அந்த வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர்கள் நாம். வெற்றிக்குரியவர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நாம், வெற்றியின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று சொல்வதற்கு தகுதியான நாம், என்னையும் உங்களையும் அதானுக்குரிய மதிப்பு என்ன? அதானுடைய துவா ஒரு புறம், அதான் சொல்லக்கூடிய நேரத்திலே அதற்காக வேண்டி தொழுகைக்கு வாரது இன்னொரு பக்கம். அதான் சொல்லக்கூடிய நேரத்தில் ஏண்டையும் உங்களையும் செயல்பாடு எப்படி இருக்கு? அன்பார்ந்த சகோதரர்களே, இவ்வாறு ஒவ்வொரு நாளுடைய செயல்களையும் அமல்களையும் இபாதத்துகளையும் வடித்து கொண்டு கணக்கிட்டு கொண்டு போனா அல்லாஹ் சொல்லக்கூடிய இல்லா லியஅபுதூன், என்னை வணங்குவதற்காக வேண்டி அன்றி நான் படைக்கவில்லை என்று சொல்கிறானே, இந்த கூட்டத்தில் நானும் நீங்களும் இருக்கிறோமா? ஏண்டையும் உங்களையும் காலை நேர சாப்பாடு, பகல் நேர சாப்பாடு, இரவு நேர சாப்பாடு சாப்பிட எடுத்துட்டா அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வழிகாட்டல் இருக்குதா?
நானும் நீங்களும் சாப்பிட உட்கார்ந்துட்டா அது ஒரு முஸ்லீம் எந்த அளவுக்கு எந்த முறையில உணவை பரிமாறுவானோ, உணவை உட்கொள்வானோ, இந்த முறையில ஏண்டையும் உங்களையும் சாப்பாடு இருக்குது. இதுதான் இல்லா லியஅபுதூன். ஒரு மனிதனுடைய உடை, நடை, பாவடை எல்லாம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டலின் பேரில் அமைந்து விட்டால் இவன் தான் அல்லாஹ்வுடைய சிறந்த அடியானாக ஆகிறான். அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி அன்றி உன்னை படைக்கவில்லை என்று சொல்கின்ற ரப்பு சொல்லவில்லை மஸ்ஜிதிலே இருந்து கொண்டு மஸ்ஜிதிலே உன்னுடைய காலத்தை கழித்து விடு என்று சொல்லவில்லை. உன்னுடைய அன்றாட வாழ்க்கையை வாழக்கூடிய நேரத்தில், உன்னுடைய அன்றாட செயல்பாடுகளை செய்யக்கூடிய நேரத்தில், என்னுடைய குர்ஆனிலே நான் எதை தடுத்திருக்கிறேனோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்யாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்களோ அதை தவிர்ந்து அல்லாஹ் எதை செய்யுமாறு இருக்கிறானோ, என்ன முறையில் செய்யுமாறு இருக்கிறானோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன முறையில் செய்தார்களோ, செய்து காட்டினார்களோ, செய்யுமாறு பணித்தார்களோ, இந்த முறையில் என்னுடைய உங்களுடைய வாழ்க்கை வட்டாரம் அமைந்து விட்டால், வாழ்க்கையின் செயல்பாடுகள் அமைந்து விட்டால், இதுதான் இல்லா லியஅபுதூன், இதுதான் வணக்கம். உணவை உட்கொள்வது என்னுடைய பசிக்காக, ருசிக்காக, என்னுடைய வயிற்று பசிக்காகாது. தொண்டை குழிக்கு கீழால போயிட்டான் அஜீஸ். ஆனா அதை உட்கொள்ளக்கூடிய நேரத்திலே இஸ்லாம் எவ்வாறு சொல்கிறதோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல் எவ்வாறு இருக்கிறதோ, இந்த வகையில நானும் நீங்கள் உட்கொண்டால் அது அமல். மனசுல கூட தேவை. இது என்னை சுத்தப்படுத்திக் கொள்ள, என் உடம்பிலிருந்து வெளியாகும் அந்த நஜீஸை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி நான் செல்கிறேன். இதை செல்லக்கூடிய நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டலின் பேரிலே அதை நான் செய்தால் அது அமல். அவைகளால் ஏற்படும் தீங்கிலிருந்து, ஆபத்திலிருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாத்து விடுவான். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு இந்த முறைகள்ல ஏண்டையும் உங்களுடைய வீட்டில் எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணப்படுது, ஏண்டையும் உங்களுடைய குழந்தைகள் எந்த அளவுக்கு இந்த விடயங்கள்ல சரியான முறையில் அமுல்படுத்துறாங்க. குறைஞ்சது அருந்தக்கூடிய பானம், தண்ணி குடிக்கிறதாக இருந்தாலும் எந்த கையால எடுத்து எந்த நிலைமையில குடிக்கிறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உட்கார்ந்துட்டு தண்ணி குடிக்க ஒரு டீயை கொடுத்தா குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். மக்கள் கூட கூடிய இடங்கள்ல நாங்க கண்கூடா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், உண்ணக்கூடிய உணவு, அருந்தக்கூடிய பானம், இதை உட்கார்ந்து குடிக்கிறதுக்கு கூட எனக்கும் உங்களுக்கும் யோசனை இல்லைண்டா.
ஏண்டையும் உங்களையும் கலிமாவுடைய நிலைமை என்ன? நானும் நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தோட தொடர்பாக இருக்கிறோம்? அன்பார்ந்த சகோதரர்களே, எந்த நேரத்திலே மறக்க கூடாது, நான் அல்லாஹ்வுக்குரியவன், அல்லாஹ்விடத்திலே ஒரு நாள் செல்ல இருக்கிறேன், அல்லாஹ் இவைகள் அனைத்தையும் என்னிடத்திலே கேட்டாகுவான். இந்த யோசனை எல்லா சந்தர்ப்பத்திலும் இருக்க வேண்டும். சிந்தித்து பாருங்கள், மஸ்ஜிதுக்குள் நுழையக்கூட நேரத்திலே ஒரு துவா இருக்கிறது. மாஷா அல்லாஹ், எங்களுடைய மஸ்ஜிதிலே ஒட்டப்பட்டிருக்கிறது கதவிலே. அதை ஒட்டியவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. மஸ்ஜிதுக்கு நுழையக்கூடிய நேரத்திலே ஒவ்வொருவரும் அதை ஓதிக்கொண்டு வர வேண்டும். அல்லாஹும்ம இஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மதிக். என்ன வார்த்தை அது? என்னுடைய இரட்சகனே, ஏ அல்லாஹ்வே, எனக்கு உன்னுடைய ரஹ்மத்தின் வாசலை திறந்து தருவாயாக, எனக்கு உன்னுடைய ரஹ்மத்தின் வாயலை திறந்து விடுவாயாக. அன்பார்ந்தவர்களே, 5 தடவை குறைந்தது ஒரு நாளைக்கு மஸ்ஜிதுக்குள் நுழையக்கூடிய நாம் அந்த 5 தடவையில் அல்லாஹ் ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு வக்துக்கு நான் ஓதிய அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்து விட்டால், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் வாசலை எனக்கும் உங்களுக்கும் திறந்து விட்டால் வேற என்ன தேவை இருக்குது? நானும் நீங்களும் இந்த உலகத்துக்கு அல்லாஹ் அனுப்பிய நோக்கத்தை அடைஞ்சிட்டோம். எத்தனை பேர் இதை எதிர்பார்த்து மஸ்ஜிதுக்கு வந்தோம்? அன்பார்ந்த சகோதரிகளே, வுது எடுத்துட்டு ஓதக்கூடிய துவா, அதிகமான துவாக்கள் இருக்குது. சுருக்கமான ஒரு துவா எங்களுடைய குழந்தைகளுக்கும் பாடம் இருக்கும். அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன், அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் முத்தஹிரீன், வஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹீன். சுருக்கமான ஒரு துவா. அன்பார்ந்த சகோதரர்களே, வுது எடுத்துட்டு கிப்லாக்கு திரும்பி ஒருத்தர் இந்த துவா ஓதுகிறாரே. ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு தடவை நான் செய்த உதுவுடன் இந்த துவா அல்லாஹ் அதை கபூல் செய்து விட்டால், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டு விட்டால், இந்த உலகத்திலே அதை விட பெருமதியான என்ன இருக்கிறது? அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன், என்னுடைய இரட்சகனே, என்னை தௌபா செய்த கூட்டத்திலே, பாவம் முயற்சி பெற்ற கூட்டத்திலே ஆக்கி விடுவாயாக, என்னை பரிசுத்தவான்களின் கூட்டத்திலே ஆக்கி விடுவாயாக, என்னை நல்லடியார்களின் கூட்டத்திலே ஆக்கி விடுவாயாக என்று கேட்ட ஒரு நாளின் துவாவை என்னுடைய ரப்பு கபூல் செய்து விட்டால், என்னுடைய ரப்பு ஏற்றுக்கொண்டு விட்டால், என்னுடைய ரப்பு பொருந்தி கொண்டு விட்டால், இதைவிட என்ன சாதனை இந்த உலகத்திலே எனக்கும் உங்களுக்கும் நிகழ்த்த இருக்கிறது? அவனை விட பெரிய சாதனையால் இந்த உலகத்திலே இருப்பானா? நல்லடியார்களின் கூட்டத்தில் என்னுடைய ரப்பை என்னை ஆக்கிவிடு என்று கேட்ட ஒரே ஒரு நாளில் இந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்தால், அல்லாஹ் என்னையும் உங்களையும் படைத்த நோக்கம் இல்லா லியஅபுதூன் நிறைவேறிவிட்டது. அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நாங்கள் உது செய்துவிட்டு அல்லாஹ் இந்த துவாவையாவது கபூல் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே துவா செய்திருக்கிறோம். இன்னைக்கு ஹவுல் அடியில உது செய்யற நேரம் எங்கட உம்மத்துல நிலைமை, மஸ்ஜிதுக்கு இருந்த ஒருத்தர் கத்துவாரே, சத்தம் போடாதீங்க, தொழுறவங்களுக்கு இடைஞ்சலா இருக்குது, ஹவுல் அடியில விளையாடாதீங்க. அன்பார்ந்தவர்களே, துவா கபூல் செய்யப்படக்கூடிய ஒரு இடங்கள்ல ஒன்று. எத்தனை பேர் சிந்திச்சோம்? அந்த ஒரு துவா கபூல் ஆகிட்டா அல்லாஹ் என்னையும் உங்களையும் கபூல் செஞ்சுட்டான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாவங்கள் எல்லாம் மன்னிச்சுட்டான். அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் கபூல் ஆகிட்டா. அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் முத்தஹிரீன் கபூல் ஆகிட்டா. பாவத்திலிருந்து சுத்தமாகி பரிசுத்தவானாக சாலியான அடியானாக நானும் நீங்களும் என்னுடைய ரப்பை சென்று அடைவோம். உது செஞ்சு கொண்டு வந்து தொழுறத்துக்கு முன்னால எனக்கும் உங்களுக்கும் மௌத்து வந்தா ஏண்டையும் உங்களையும் ரூஹு அல்லாஹ்வுடைய கபூலியத்தோட போகும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோட போகும். சின்ன விஷயங்கள் நாங்க சிந்திக்கல, பாரதூரத்தை நாங்க யோசிக்கல. ஒவ்வொரு நாள் தொழுகையிலையும் தொழுது முடிஞ்சதுக்கு பின்னால ஆயத்துல் குர்சி யார் ஓதி வாராங்களோ, ஆயத்துல் குர்சி யாருக்கு பாடமோ இவங்க ஓதுவாங்க. போர்டுல போடப்பட்டிருக்குது, தொங்க வைக்கப்பட்டிருக்குது, தொழுததுக்கு பின்னால் ஓதுறதுக்கு மனனம் செஞ்சு கொள்ள. இது பள்ளிக்கு வாரவங்களுக்கு தான் மனனம் செய்யலாம், பள்ளிக்கு வாரவங்களுக்கு தான் அதுல ஞாபகம் இருக்கும். தொழுகைக்கு பின்னால யாரு ஆயத்துல் குர்சி ஓதுவடக்கூடிய வளமை இருக்குமோ, ஐந்து நேர தொழுகைக்கு பின்னாலே யாரு வளமையாக ஆயத்துல் குர்சி ஓதுவாங்களோ, இவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதி என்ன தெரியுமா? இவங்களோட அந்தஸ்து என்ன தெரியுமா? இவங்க லுஹருக்கு ஆயத்துல் குர்சிய தொழுததுக்கு பின்னால ஓதினாங்க, அசருக்கு முன்னால வஃபாத் ஆகினாங்கண்டா அவரு நேரடியா போறது சுவர்க்கத்துக்கு. ஏன் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, யாருடைய வழக்கம் யாருடைய பழக்கம் தொழுகைக்கு பின்னால ஆயத்துல் குர்சி ஓதுறதாக இருக்குமோ அவருக்கும் சுவர்க்கத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஹிஜாப், பைனஹு வ பைனல் ஜன்னா, சுவர்க்கத்துக்கும் அவருக்கும் இடையில இருக்கக்கூடிய ஹிஜாப் மவுத். அவர் மவுத்தாகிட்டா போறது நெடுவ சுவர்க்கம். இது 5 நேரம் தொழுகிறவங்களுக்கு உரியது. அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, யாரு மகரிபுக்கு பின்னாலேயும் சுபஹுக்கு பின்னாலேயும் அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார் அல்லது அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், யா அல்லாஹ் என்னை நரகத்தில் இருந்து பாதுகாப்பாயாக என்று 7 தடவைகள், 7 தடவைகள் யாரு சொல்லுவாங்களோ, ஒருத்தர் சுபஹுக்கு பின்னால இதை ஓதிட்டு மகரிபுக்கு முன்னால வஃபாத்தாகிட்டாரண்டா அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவனுக்கு நரகத்தை ஹராமாக்கி விடுவான். அவனுக்கு நரகம் ஹராம். இது நான் சொல்லல, ஹதீஸ் சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்க மகரிபுக்கு பின்னாலேயும் சுபஹுக்கு பின்னாலேயும் அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார் என்று 7 தடவை ஓதி வாருங்கள். அதற்கிடையில் உங்களுக்கு மௌத் வந்தால் அல்லாஹ் உங்களுக்கு அந்த கொடூரமான ஆயிரக்கணக்கு வருடங்கள் எரித்து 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 அந்த நரகத்தை அல்லாஹ் தயார் செய்திருக்கிறானே. அந்த நரகத்தில் இருக்கும் ஒரு பாம்பு இந்த உலகத்திலே ஒரு மூச்சு விடும் என்றால் இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து பயிர்களும் பச்சை நிலங்களும் பச்சை பசையல்களும் கருகிவிடும் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பயங்கரமான நரகம். இதிலிருந்து அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் என்னையும் உங்களையும் பாதுகாப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கு இது. யாருக்கு கஷ்டம்? அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார் என்ற வார்த்தை மனனம் இல்லாத ஒருத்தர் இருக்கிறோமா? சொல்ற நேரமே பாடமாக்கி கொள்ளலாம். 7 விடுத்தோம், எத்தனை அவர் போகுது, எத்தனை நிமிஷம் போகுது, யோசிச்சு பாருங்க அன்பார்ந்த சகோதரர்களே. இன்றைக்கு சுபவுட நிலைமை எப்படி இருக்கும்? இன்றைக்கு கடந்துட்டோம் நாங்க சுபகை. எத்தனையோ பேர் விடிய விடிய முழிச்சு இருந்து துனியால ரிசல்ட் பார்த்து பார்த்து ஏண்டை உங்களுடைய ரிசல்ட்டை மிஸ் பண்ணிட்டோம். குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க், ஆட்சி அதிகாரங்களுக்கு சொந்தக்காரன் அந்த ரப்பு என்று சொன்ன இறைச்சகன் அவனை தொலை மறந்து இந்த துனியாவின் ஆட்சியையும் அதிகாரத்தையும் எதிர்பார்த்து விழித்திருந்த சகோதரர்களே, நீயத்தில்லாத இஅ்திகாஃப், நோக்கமில்லாத விழிப்பு, என்ன கிடைக்க போகிறது? என்ன நடந்தது? ஆட்சி அதிகாரங்கள் யாருக்கு கிடைத்தது என்ற குழப்பமும் யோசனையும். ஆனால் ஆட்சி அதிகாரங்களுக்கு சொந்தக்காரன் ரப்பு நாளை என்னை நிறுத்தி ஏண்ட ரிசல்ட்டை ஏண்டை உங்களுடைய கையில தரக்குள்ளே இன்றைக்கு சுபவு தொழுக அதுல பதிவு இல்லைண்டா எனக்கும் உங்களுக்கும் சொல்லேலுமா? யா அல்லாஹ், நான் இன்ன நோக்கத்துக்காக இந்த விடயத்துல முழிச்சிருந்த எனக்கு தூக்கம் போயிருச்சு சொல்லலாமா? அன்பார்ந்த சகோதரிகளே, நாங்க எல்லாரும் பேசினோம், நாங்க எல்லாரும் சொன்னோம், வாக்கு போடுறது ஏண்டே உங்களுடைய உரிமை சரி, வாக்கு போடுறது உரிமையாக இருக்கலாம். எத்தனை பேர் பேசினோம் தொழுகிறது ஏண்டையும் உங்களையும் கடமைண்டி. எத்தனை பேர் ஏண்டையும் உங்களையும் கடமைண்டி மக்களை உற்சாகப்படுத்தினோம். வாக்கு போடுறதுக்காக கூட்டம் கூட்டமாக, இடம் இடமாக, வீடு வீடாக நானும் நீங்களும் போனமாக இருந்தா ஏண்ட ரப்ப பத்தி சொல்ல எத்தனை வீட்டுக்கு நான் போனேன். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இந்த தொழுகை கடமை, நீங்க தொழணும் என்று ஞாபகப்படுத்த போன நாள் எத்தனை? இதை உணர்த்துறதுக்கு துண்டு பிரசுரம் கொடுத்தோமா? இதை உணர்த்துறதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் நடந்துச்சா? ஏண்டே உங்களுடைய வாழ்க்கையில நோக்கம் என்ன? அல்லாஹ் சொன்ன அந்த இல்லா லியஅபுதூன் உடைய எஃபெக்ட் ஏண்டே உங்களுடைய லைஃப்ல எந்த அளவுக்கு இருக்குது? ஒரு சின்ன உதாரணம் தான் சொன்னது இதுதான். சுபஹுடைய தொழுகை நிறைவேற்றியிருந்தால் அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும். அன்பார்ந்த சகோதரிகளே, துனியாவுக்காக வேண்டி எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறோமோ, வேண்டாம் என்று சொல்லல, சரியில்லை என்று சொல்லல, ஆனா ஏண்டை உங்களுடைய நோக்கம் என்னன்றதை விளங்கணும். துனியாட முயற்சியில துனியாவினுடைய எந்த லாபத்திலையும் முடிவு அல்லாஹ்வுக்குரியதாக இருக்கும். இப்படி இருந்தா இவர் துனியாலையும் வெற்றி, ஆகிரத்திலையும் வெற்றி. அதை சொல்லவார். ஒவ்வொரு நேர தொழுகைகளும் ஏன் ஒவ்வொரு ஹுத்பாக்களையும் இந்த தொழுகையை ஞாபகப்படுத்துறது தெரியுமா? அன்பா அந்த சகோதரிகளே, யோசிக்க கூடாதே. அதற்கு பேச வேற ஒன்றும் இல்லையோ தெரியாது. என்ன தலைங்க தடுத்தாலும் இந்த தொழுகையும் சொல்றது ஏன் காரணம் தெரியுமா? அவ்வளு மா யுஹாஸபு பிஹில் அப்து யௌமல் கியாமா. தொழுகையில முதலாவது ரிசல்ட் என்ன தெரியுமா கேட்கிறது? முதலாவது கணக்கெடுப்பது தெரியுமா? இங்க டிஸ்ட்ரிக்ட் வாரியாக வந்த கணக்கு ரிசல்ட் எதிர்பார்த்தோம். ஏண்டை உங்களுடைய முதலாவது என்ன தெரியுமா சொல்றது? முதலாவது கவுண்ட் பண்றது என்ன தெரியுமா? தொழுகையை பத்தி. அவனுடைய தொழுகை சரிண்டா அவனுடைய எல்லா அமலும் சரி, அவன் வெற்றி. அவன்கிட்ட திருப்பி கேள்வி கணக்கு இல்லை. ஏண்டை உங்களுடைய தொழுகையை பிழைச்சிட்டோம்டா கை சேதவான்கள் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அல்லாஹ் அதற்கு பின்னால கேள்வி கணக்கு கேட்க ஆரம்பிப்பான். தொழுகை கம்ப்ளீட்டடா, தொழுகையில எந்த குறையும் இல்லையா, நீ வெற்றியாள, நீ போ. ஏட ரூஹ் யா அய்யதுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, welcome பண்ணுவாங்க. யாரு? உலகத்தில் இருக்கிறவங்க இல்ல, உலகத்தில பூமாலை இல்ல, உலகத்தில கசீதா இல்ல, உலகத்தில பைத்து பாட்டு இல்ல, உலகத்தில வரவேற்பு கீதம் வரவேற்பு உரை இல்ல, சுவர்க்கத்தின் மலாய்க்காமார்கள். ஏண்டை உங்களுடைய ரூஹ கூப்பிடுவாங்க, எப்படி welcome பண்ணுவாங்க? யா அய்யதுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, ஏ அமைதி அடைந்த ஆத்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிக ராதியத்தன் மர்தியா, அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டதாக, பொருந்திக் கொள்ளப்பட்டவளாக அல்லாஹ்விடத்திலே நீ சென்று விடு, அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி வா என்று என்னுடைய உங்களுடைய ரூகை சுவர்க்கத்தின் மலாய்க்காமார்கள் அழைப்பார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஏண்டை உங்களுடைய வாழ்க்கையில நோக்கத்தை நாங்கள் சீராக்குவோம், ஏண்டை உங்களுடைய தொழுகையை நாங்கள் சீராக்குவோம், அல்லாஹ் என்னையும் உங்களையும் படைச்ச நோக்கம் என்னாண்டு விளங்குவோம். அதை கொண்டு அல்லாஹ் என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக.